நிக்கி, ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னையும் ஞாபகம் வச்சு மறக்காம ரொம்ப நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்திருக்க பாத்தியா? நீதான் உண்மையான தோழி. ஹம், என்ன பண்ணது, கல்யாணம் முடிஞ்சு புருஷன் வீட்டுக்கு போயாச்சுன்னா இப்படி வருஷத்துக்கு ஒரு காயோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு காயோ மூணு வருஷத்துக்கு ஒரு காயோ தான் நம்மளால பார்க்க முடியும். காலேஜ் படிக்கும்போது ஒரு நாள் கூட நம்ம வெளியில சுத்தாம இருந்திருப்போமா? எல்லா நாளும் நம்ம அங்க இங்கன்னு எங்கெல்லாமோ ஊர் சுத்திருப்போம். அதெல்லாம் மறக்க முடியுமா? ஆமா நிக்கி, நீ சொல்லதும் சரிதான். கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எங்க அப்படியே மாறி போயிருவ. ஆமா நிக்கி, உன் புருஷன் என்ன பண்ணுகாரு? அவரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில மேனேஜரா இருக்காரு ஸ்னேகா. அப்படியா, சரி சரி. அப்படின்னா நீ ரொம்ப கொடுத்து வச்சவதான். நல்ல வீட்டுக்காரரு கிடைச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு. புறவு என்ன உனக்கு? என்ன இருந்து என்னத்துக்கு ஸ்னேகா, எங்க மாமியார் தான் எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுட்டே கிடப்பாவ. நானும் சரி பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். என்ன பண்ணுகிறது? மாமியார்னாலே அப்படிதான் நிக்கி. அவிய பேசுறதெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தானே வச்சுக்கேன், நம்மளால நிம்மதியா வாழ முடியாது. அவிய வயசான காலத்துல ஏதாவது பேசிட்டு போவ, அதை அப்படியே விட்டுற வேண்டியதான். நீ சொல்லதும் சரிதான் ஸ்னேகா. ஆமா ஸ்னேகா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். நீ ஏன் உன் மாமியார் வீட்டுல இல்லாம இங்க வந்து இருக்கா? அப்படி கேள அவள்கிட்ட. உன்னை மாதிரி நாலு பேர் கேட்டாவது ரோசம் வந்து மாமியார் வீட்டுக்கு போறாள்னு பாப்போம். எண்ணி நீங்க சும்மா இருங்க அண்ணி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நிக்கி. எங்க அண்ணி ரொம்ப நல்லவிய. இவையில மாதிரி ஒரு அண்ணி எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அம்மையும் விட்டுட்டு என்னால அங்க தனியா இருக்க முடியல. அதான் நான் இங்க வந்து இருந்துட்டேன். அப்படியா? அப்போ உன் வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல மாட்டாராகும்? நான் அவர்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், உங்களுக்கு வேணும்னா எங்க அம்மா வீட்டுல வந்து எவ்வளவு நாள்னாலும் தங்கிடுங்க, யாரும் எதுவும் கேட்க மாட்டாவ, என்னைய அங்க கூப்பிடாதுங்கன்னு மட்டும் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. எங்க வீட்டுக்காரரு சாயங்காலம் வருவாரு, ராத்திரி தங்கிட்டு காலையில வேலையை கிளம்பி போயிருவாரு. அவரும் இங்க இருந்து தான் போயிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவைய அம்மா வீட்டுல தங்கிட்டு வருவாரு. ஓஹோ அப்படியா? என் கதையை விடு, அது தெரிஞ்ச கதை தானே. உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்தோம்னா நம்ம காலேஜ், நீ தங்கியிருந்த ஹாஸ்டல் எல்லாமே தெரியும் தெரியுமா? ஆமா, அப்படியே மாடியில இருந்து கீழே விழுந்தீங்கன்னா ஆஸ்பத்திரி தெரியும் தெரியுமா? ஸ்னேகா, உங்க அண்ணி பேச்சு ஒண்ணும் சரியில்லை பாத்துக்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. மரியாதையாவே பேச மாட்டேங்க அவ பாத்துக்க. அப்படியா? மரியாதைன்னா என்னதுன்னு கொஞ்சம் சொல்லு பாப்போம். மரியாதைன்னா வீட்டுக்கு வந்தவியல்கிட்ட வாங்க போங்கன்னு பேசணும். காப்பி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டு போட்டு கொடுக்கணும், அதுதான் மரியாதை. ஓஹோ அப்படியா? வாங்க, வந்துட்டியலா? வந்தது மாதிரி சீக்கிரமா கிளம்பி போங்க. பாத்தியா ஸ்னேகா உங்க அண்ணிய? இதுக்கு மேல நான் இங்க இருக்கல, நான் கிளம்புங்க. என்ன என்னன்னு நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களால என் ஃப்ரெண்டு கோவத்துல போயிட்டா பாருங்க. அஹ், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நானும் நல்ல மாடுதான். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். போ, போய் புல்ல தின்னுட்டு சாணியை போடு.